எங்களிடம் Sun Direct, Airtel, Tata Sky, Dish TV மற்றும் வீடியோகான் DTH full செட்டாகவும், Sun Direct, Airtel, Tata Sky, Dish TV மற்றும் வீடியோகான் DTH box மற்றும் இன்டர்நெட் மட்டும் பயன்படுத்தி பார்க்கக்கூடிய வகையில் ஸ்டிக் மற்றும் பாக்ஸ் அவைலபிள். இதில் உங்களுக்கு Jio TV, local TV, Ilangai channels அனைத்தும் கிடைக்கும். இந்த பொருட்கள் அனைத்தும் மிக குறைந்த விலையில் tamildth.com மற்றும் இந்த மொபைல் நம்பரில் கான்டாக்ட் பண்ணீங்கன்னா எங்ககிட்ட நீங்க வாங்கிக்கலாம்.
தமிழ் பேசும் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் நீங்கள் செட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் போடக்கூடிய அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு கம்பல்சரி நோட்டிஃபிகேஷனில் வந்து.
DTH சேனலோட அஃபிஷியல் வாட்ஸ்அப் சேனல் இந்த வீடியோ கீழ இருக்க டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணி எங்களோட வாட்ஸ்அப் சேனல்ல ஜாயின் பண்ணிக்கோங்க.
இதுதாங்க Sun Direct Max 4K Android set top box. Sun Direct இப்போ புதுசாக லான்ச் பண்ணியிருக்காங்க. அந்த செட்டாப் பாக்ஸ் தான் இது. இந்த செட்டாப் பாக்ஸ் பற்றிய வீடியோக்கள் ஆல்ரெடி நம்ம யூடியூப்பில் அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த வீடியோ நீங்கள் இன்னும் பார்க்கலைன்னா இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தந்திருக்கேன். ஸோ கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் இந்த பாக்ஸோட ரேட் என்னென்னு பார்க்க போகிறோம். அப்கிரேட் ரேட்டு, நியூ ரேட் அப்படின்னு ரெண்டு ரேட்டை பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஓவராலாக செட்டாப் பாக்ஸை பார்த்துடலாம். செட்டாப் பாக்ஸுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா sun direct மேக்ஸ் அப்படின்னு லோகோ பிரிண்ட் பண்ணியிருக்காங்க, 4K அப்படின்னு. அடுத்ததாக ரைட் சைடில் டால்பி விஷன் ஆட்டம்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பாக்ஸில் டால்பி ஆட்டம் சவுண்ட் இருக்குது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அடுத்ததாக பாக்ஸுக்கு பேக் சைடு. பாக்ஸுக்கு பேக் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு பவர் அடாப்டர் இன்சர்ட் பண்ணுறதுக்கான போர்ட்டு கொடுத்துருக்காங்க, ஒரு ஈத்தர்நெட் போர்ட் கொடுத்துருக்காங்க, ஒரு HDMI board கொடுத்துருக்காங்க, ஒரு AV board கொடுத்துருக்காங்க, முக்கியமாக ஆப்டிக்கல் அவுட்புட் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக ஆண்டனா இன் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பாக்ஸோட சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு USB board கொடுத்துருக்காங்க. பென்ட்ரைவ் போட்டு படம், பாட்டு, மூவிஸ் எல்லாமே நீங்கள் பார்த்துக்கலாம். அது கீழே பார்த்தீங்கன்னா ஒரு ரீசெட் பட்டன் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பாக்ஸுக்கு அடிப்பகுதியில் ரீசார்ஜ் நம்பர் கொடுத்துருக்காங்க. அதுக்கு மேலே அப்படியே ரைட்டில் பார்த்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு டைப் சி போட்டு கொடுத்துருக்காங்க, ஹார்ட்வேர் மற்றும் சாஃப்ட்வேர் சேஞ்சுக்கு. அடுத்ததாக இந்த செட்டாப் பாக்ஸோட ரிமோட் பாருங்கள், இந்த மாதிரி தானே இருக்கும். இதில் கூகுள் வாய்ஸ் அசிஸ்டன்ட் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் OTT access பண்ணுறதுக்கான டைரக்ட் பட்டன்ஸ் இருக்குது. உங்களோட sun direct அக்கௌண்ட்டை இதிலிருந்தே நீங்கள் அக்சஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோவில் இந்த Sun Direct Max 4K Android setup பாக்ஸோட ரேட் என்னென்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ அது உங்களுக்கு ஆதாரத்தோட காட்டினா இன்னும் உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். ஸோ நீங்கள் already Sun Direct normal users, அதாவது SD user மற்றும் HD user, நீங்கள் ரெண்டில் எந்த யூஸராக இருந்தாலும் சரி, நீங்கள் உங்களோட பாக்ஸை அப்கிரேட் பண்ணணும் அப்படின்னா 1995 ரூபாய் கட்டி நீங்கள் அப்கிரேட் பண்ணிக்கணும். ஸோ மற்ற ஏர்டெல் டாடா ஸ்கையை விடவும் sun direct ரேட் அதிகமாக வச்சுருக்காங்க. ஏன்னா லான்ச்சிங் அப்படின்றதுனால வச்சுருக்கலாம். ஏன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் யாரெல்லாம் புக் பண்ணி வாங்குறீங்களோ அவங்களுக்கு எல்லாருக்குமே 1995 ரூபாய் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய sun direct பாக்ஸை நீங்கள் ஹேண்ட் ஒர்க் பண்ணால், அதே உங்கள் வீட்டில் நீங்கள் பாக்ஸை யூஸ் பண்ணல அப்படின்னா பாக்ஸு மட்டுமே 3500 ரூபாய்க்கு மேலே வரும். உங்களுக்கு ஸ்க்ரீனில் காட்டியிருக்க பாருங்கள், இது வந்து ஒரு கஸ்டமரோட இன்ஃபர்மேஷனு. அவர் வந்து அவரோட SD பாக்ஸை ஆண்ட்ராய்டு 4K பாக்ஸாக அப்கிரேட் பண்ணியிருக்காரு. ஓகேங்களா?
இந்த ஐடி நம்பர் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஸோ எஸ்டி ஹெச்டி ரெண்டுலேயுமே ஐடி நம்பர் பார்த்தீங்கன்னா ஒன்று 10ல் ஆரம்பிக்கும், இல்லைனா 70ல் ஆரம்பிக்கும், இல்லைனா 82ல் ஆரம்பிக்கும். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா 51ல் ஆரம்பிக்குது. 51ல் ஆரம்பித்தாலே அது Sun Direct Max 4K Android set top box அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ ஆனால் பாக்ஸ் டைப்பு எஸ்டின்னு தான் இருக்குது, இன்னும் மாறவே இல்லை. அது கூடி சீக்கிரம் மாறும். ஆனால் நீங்கள் ஐடி நம்பர் வச்சு நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கலாம் இது என்ன பாக்ஸ் அப்படின்னு. அதாவது ஐடி நம்பர் 70 82 10 அப்படின்னு ஆரம்பித்தா நார்மல் பாக்ஸு, ஹெச்டி பாக்ஸு. 51 51ன்னு ஆரம்பித்தா Sun Direct Max 4K set top box அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும். நீங்கள் எங்கே வேணாலும் செக் பண்ணிக்கலாம். அவர் எஸ்டி பாக்ஸ்லேருந்து டேரெக்டாக எக்ஸ்ட்ரீம் 4K பாக்ஸுக்கு போனதுனால அந்த பாக்ஸ் டைப் எஸ்டினே காட்டுது. ஒருவேளை நீங்கள் வந்து டேரெக்டாக Sun Direct Max 4K Android setup box வாங்கினீங்கன்னா டேரெக்டாக இங்கே 4Kன்னு காட்டிடும். இதுவும் கொஞ்ச நாளில் மாறிடும். அந்த customer HD Tamil super value package 1 month subscription போட்டிருக்காரு. ஆனால் 1995 ரூபாய் கட்டி அவரோட நார்மல் பாக்ஸை கொடுத்துட்டு ஆண்ட்ராய்டு 4K setup box வாங்கியிருக்காரு. ஒரு நாள் கூட ஃப்ரீ இல்லை. ஓகேங்களா? இந்த அப்கிரேட் பண்ணும்போது உங்களுக்கு ஃப்ரீயெல்லாம் எதுவுமே வராது. ஆல்ரெடி உங்கள் பழைய செட்டப் பாக்ஸில் என்ன பேக் இருக்கோ அந்த பேக் அப்படியே வரும். அது மட்டும் இல்லாமல் சன் டைரக்டில் பார்த்தீங்கன்னா ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் 4K அந்த சேனலை கொண்டு வந்துட்டாங்க. ஸோ அந்த ஒரு சேனல் இதில் நீங்கள் 4Kல பார்த்துக்கலாம். அதுக்காக கஸ்டமர் 101 ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணியிருக்காரு. ஸோ உங்களுக்கு நல்லா இப்போ புரிஞ்சிருக்கும். 1995 ரூபாய் கட்டினா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஆல்ரெடி நார்மல் அல்லது ஹெச்டி பாக்ஸை கொடுத்துட்டு Sun Direct Max 4K Android setup box நீங்கள் வாங்கிக்கலாம். அல்லது நீங்கள் புதுசாக பாக்ஸ் மட்டும், கொடையெல்லாம் இல்லை, பாக்ஸ் மட்டும் வேணும் அப்படின்னா 3500 ரூபாய்க்கு மேலே வருங்க.